இன்று நாம் பார்க்க போவது கீழடியில் நடத்தப்பட்ட ஆய்வுகளை பற்றி. கீழடி என்ற கிராமம் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள கிராமமாகும். இக்கிராமம் மதுரை நகரில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் வைகை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இங்கு கண்டெடுக்கப்பட்ட வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. மேற்கூரைகள் ஓடுகள் மூலம் மூடப்பட்டுள்ளது. வீடுகள் அருகில் சுடுமண்ணால் ஆன உறைகேணிகள் இருந்திருக்கலாம் என சான்றுகள் கிடைத்துள்ளன. மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கருப்பு, சிவப்பு நிறத்தில் ஆன மண் ஓடுகள் கிடைத்திருக்கின்றன. வைகை ஆறு தேனி மாவட்டத்தில் தொடங்கி ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கடலில் கலக்கின்றது. இப்பகுதியில் 2013-14 நடத்தப்பட்ட ஆய்வுகளின் போது தொல்லியல் எச்சங்கள் உள்ள 293 பகுதிகள் கண்டறியப்பட்டன. இவற்றுள் களஞ்சியங்கள், வணிகத் தலங்கள், துறைமுகங்கள், வாழிடங்கள், கோயில்கள் அடங்கும். இதுவே தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட பெரிய அகழ்வாராய்ச்சி ஆகும். இங்கு முத்துமணிகள், பெண்களின் கொண்டை ஊசிகள், தாயக்கட்டை, சதுரங்க காய்கள், சுடுமண் பொம்மைகள் கிடைத்துள்ளன. இந்த அகழ்வாய்வு மார்ச் 2015 தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 48 சதுர குழிகள் வெட்டப்பட்டு உறைக்கிணறுகள், செங்கல் சுவர்கள், கூரை ஓடுகள், மண்பாண்டங்கள், மிளிர்கல் அணிகலன்கள், எலும்பு கருவிகள், இரும்பு வேல், தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானையோடுகள் என பல்வேறு தொல்லெச்சங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் பாண்டியர்களின் தொல்நகரான பெருமணலூர் இதுவாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. கீழடி ஒரு வளர்ச்சி அடைந்த நகரமாக திகழ்ந்ததற்கு வலுவான சான்றுகள் கிடைத்துள்ளன. இந்த ஆராய்ச்சி நிறுத்தப்பட்டதன் காரணம் என்னவென்று நம் அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.